ஸ்தம்பிக்கும் டெல்லி! மீண்டும் தொடங்கும் விவசாயிகள் போராட்டம்... என்ன நடக்கிறது டெல்லியில்? விளைபொருட்களுக்கு ஆதார விலை, விவசாய கடன் தள்ளுபடி, விவசாயிகளுக்கு ஓய்வூதியம், மின்சார சட்டத்திருத்த மசோதா ரத்து, விவசாயிகள் மீது பதியப்பட்ட வழக்கு ரத்து ஆகிய கோரிக்கைகளை முன்வைத்து விவசாயிகள் டெல்லியில் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் டெல்லிக்குள் விவசாயிகள் நுழையாமல் இருக்க எல்லையில் தடுப்புகள் போடப்பட்டு பணிகளும் தீவிரப்படுத்தப்பட்டு வருகிறது. அதையும் மீறி நுழைபவர்கள் மீது போலீசார் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். என்ன நடக்கிறது டெல்லியில்? கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு விவசாயிகள் வேளாண் சட்ட திருத்தத்துக்கு எதிராக போராட்டத்தை நடத்தினர். அப்போதே குறைந்தபட்ச ஆதார விலை கோரிக்கையை முன்வைத்திருந்தனர். ஆனால் மத்திய அரசு அதை நிறைவேற்றவில்லை. இந்த குற்றச்சாட்டை முன்வைத்து கடந்த பதிமூன்றாம் தேதி மீண்டும் போராட்டத்தை விவசாயிகள் டெல்லியில் தொடங்கியுள்ளனர். கடந்த பனிரெண்டாம் தேதி இரண்டு மத்திய அமைச்சர்கள் தலைமையில் விவசாயிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. இதில் உடன்பாடு எட்டப்படவில்லை. இதனால் ஹரியானா மற்றும் பஞ்சாப் மாநிலங்களை சேர்ந்த விவசாயிகள் டெல்லியை நோக்கி பேரணியில் ஈடுபட்டனர். டெல்லி சலோ என்ற இந்த போராட்டத்தை அறிவித்தனர். சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட விவசாய சங்கங்கள் இதில் கலந்து கொண்டுள்ளனர். ஆனால் இவர்களின் நுழைவை தடுக்கும் வகையில் முன் வளையங்கள், கான்கிரீட் தடுப்புகள் அமைக்கப்பட்டு வருகிறது. ட்ரோன் கேமரா வாயிலாக கண்காணிப்புகள் தீவிரப்படுத்தப்பட்டன. விவசாயிகள் போராட்டம் குறித்தான உளவுத்துறை சமர்ப்பித்த ரிப்போர்ட் குறித்த தகவலும் வெளியாகின. அதில் ஆறு மாதங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள், டீசல் உள்ளிட்டவற்றுடன் அவர்கள் டெல்லி நோக்கி செல்ல தொடங்கியுள்ளனர். குறிப்பாக தலைநகர் டெல்லியை விவசாயிகள் முற்றுகையிட முயற்சி செய்கின்றனர். நுழைவாயிலில் தடுக்க போலீஸ் முயலும் என்பதை முன்கூட்டியே அறிந்து முக்கிய நுழைவாயில்களை தவிர்த்துவிட்டு தொலைவில் மற்றும் சாலை வசதிகள் முறையாக இல்லாத என்ட்ரி பாயிண்ட்களை பயன்படுத்தி டெல்லியை முற்றுகையிட விவசாயிகள் முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் சொல்லப்பட்டன. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு விவசாயிகள் நடத்திய போராட்டம் பதிமூன்று மாதங்களுக்கு மேல் நீடித்தது. அதுபோன்ற போராட்டத்தை கையில் எடுக்க திட்டமிட்டுதான் ஆறு மாதங்களுக்கு தேவையான பொருட்களுடன் டெல்லி சென்றுள்ளனர் விவசாயிகள். இந்த நிலையில் தடையை மீறி போராட்டம் நடத்துபவர்கள் மீது கண்ணீர் புகை குண்டுகள் வீசப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பிப்ரவரி பதினான்காம் தேதி செய்தியாளர்களை சந்தித்த பஞ்சாப் கிசான் மஸ்தூர் சங்கர்ஷ் விவசாய கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் சர்வன் சிங் பாந்தர், நாங்கள் அரசாங்கத்துடன் மோதுவதற்கு டெல்லிக்கு வரவில்லை. எங்களின் நீண்ட நாள் போராட்டத்தை நிறைவேற்ற கோரி கவனத்தை ஈர்க்கிறோம். ஆனால் அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்துவது போன்று கருத்துக்கள் முன்வைக்கப்படுகிறது என்றார். ஆளும் பாஜக அரசு தலைநகர் டெல்லியில் விவசாயிகள் போராட்டம் நடத்துவதை கட்டுப்படுத்த முயற்சிப்பதாக எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டை முன்வைத்தனர். சத்தீஸ்கர் மாநிலம் அம்பிகாபூரில் நடந்த பொதுக்கூட்டத்தில் rahul gandhi பேசியதாவது: இன்று விவசாயிகள் டெல்லியை நோக்கி நடைபயணம் மேற்கொண்டு வருகின்றனர். அவர்கள் மீது கண்ணீர் புகை குண்டு வீசப்பட்டு தடுக்கப்படுகிறது. எம் எஸ் சுவாமிநாதனுக்கு பாரத ரத்னா விருது வழங்கிய பாஜக அரசுக்கு அவர் குழு பரிந்துரைத்த குறைந்தபட்ச ஆதார விலையை அமல்படுத்த முடியவில்லை. விவசாயிகளுக்கு சட்டப்பூர்வ உரிமைகள் வழங்கப்பட வேண்டும் என்று எம் எஸ் சுவாமிநாதன் கூறியுள்ளதை பாஜக அரசு செய்யவில்லை என விமர்சித்தார்.
இதுகுறித்து மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி பேசுகையில், அடிப்படை உரிமைகளுக்காக போராடும் விவசாயிகள் மீது கண்ணீர் புகை குண்டுகள் வீசினால் நம் நாடு எப்படி முன்னேறும்? விவசாயிகளுக்கு ஆதரவளிக்க பாஜக அரசு தவறிவிட்டது. விவசாயிகள் மீதான கொடூர தாக்குதல்களை கண்டிக்கிறேன் என பேசினார். இப்படியாக எதிர்க்கட்சி தலைவர்கள் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். ஆனால் மத்திய விவசாயத்துறை அமைச்சர் அர்ஜுன் முண்டா பேசுகையில், விவசாயிகளுடன் சுமூகமான தீர்வு எட்ட முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என தெரிவித்தார். மக்களவைத் தேர்தல் நெருங்கும் இந்த சூழலில் விவசாயிகள் போராட்டத்தை நடத்துவது ஆளும் அரசுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது.